Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷார்ட்ஸாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து லித்தியம் பேட்டரி, எல்எஃப்பி பேட்டரி எல்லாமே ஒர்க் பண்ணி கொடுக்கோம், அசம்பிள் பண்ணி கொடுக்கோம். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரியாதவங்களும் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு தள்ளு வண்டியில் இந்த எல்எஃப்பி பேட்டரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எத்தனை பார்த்தீங்கன்னா twenty four volt twelve amps battery, L F P தான். ஒவ்வொரு பேட்டரியும் ஆறாயிரம் மில்லியம்ஸ் இருக்கும். முப்பத்தி ரெண்டு எழுநூறு செல்லோட கேட்டகரி பார்த்திங்கன்னா. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க பிஎம்எஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் மல்டிமீட்டரில் காமிக்க பாருங்கள், twenty four point seven volt. இப்போ நான் டேரெக்டாக ட்ரிக்லிங் பண்ணி சார்ஜிங் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு டுவெண்ட்டி டூ வோல்ட்டு தான் இருந்துச்சு. நம்ம இந்த ட்ரிக்லிங் பண்ணி சார்ஜிங் ஃபுல் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபுல் ஆம்ஸு நம்மளுக்கு இந்த பேட்டரியில் ஸ்டோர் ஆயிரும், பேக்கப்பும் நல்லா கிடைக்கும். இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த கண்ட்ரோலர்லேருந்து அவுட்புட் ஆகலை. அதாவது கண்ட்ரோலருக்கு இன் ஆகுது இங்கேருந்து வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு, கண்ட்ரோலரோட அவுட்புட்டு டுவெல் வோல்ட்டு டென் ஆம்ஸில் கிடைக்கணும், டுவெல் வோல்ட்டு கிடைக்கல. அதான் இந்த பேட்டரியை பொறுத்தவரை கம்ப்ளைண்ட்டு, கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு. நம்ம கன்வெர்ட்டரை வந்து பிரித்தாச்சு. இந்த கன்வெர்ட்டரில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். இதை பிரித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இது வந்து ஃபார்ட்டி எயிட் வோல்ட் வர அந்த சேம் கண்ட்ரோலர் தான். அவுட்டர் பாடியில் டுவெண்ட்டி ஃபோர்னு போட்டிருக்காங்க. உள்ளே பிரித்து பார்க்கும்போது ஃபார்ட்டி எயிட் வோல்ட் வர நம்ம இந்த கண்ட்ரோலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெட்டில் வந்து நம்ம இங்கேருந்து வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுக்க போகிறோம். பிளாக் வந்து காமன், டுவெல் வோல்ட்டுக்கும் காமன் தான், ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டுக்கும் காமன் தான். எல்லோ கலர் லைன் வந்து நம்மளுக்கு டுவெல் வோல்ட் அவுட்புட் கொடுக்கணும். இது மேக்ஸிமம் இந்த கஸ்டமர் எதுக்காண்டி தள்ளுவண்டியில் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா லைட்டுக்காண்டி தான். சீரியல் பல்ப் மாதிரி சுற்றி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு டுவெல் வோல்ட்டு ஸ்ட்ரிப் லைட்டு காரில் வரக்கூடிய லைட்டை மாட்டியிருந்தாங்க. நல்லா பேக்கப் இருந்துச்சு. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே ஓடிட்டே தான் இருக்கும். சீரியல் பல்பும் ஓடும், அதே நேரத்தில் லைட்டும் ஓடும். இப்போ வந்து நம்ம இந்த கன்வெர்ட்டரை வந்து நானூற்றம்பது ரூபா இந்த கன்வெர்ட்டர் வரும், twenty four to twelve volt converter. அதே மாதிரி நம்ம பிரித்து பார்க்கறதுக்குள்ள லேபர், இது சின்ன மெட்டீரியலுங்கிறதுனால நம்ம ஒரு முந்நூறுரூவா வாங்குவோம். வாங்கி கஸ்டமர் ப்ளேஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச இடங்கிறதுனால டேரெக்டாக கொண்டு போய் கொடுத்துடலாம். இந்த மாதிரி எல்எஃப்பி பேட்டரியாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம எலக்ட்ரிக் பைக்கில் வரக்கூடிய லித்தியம் பேட்டரியாக இருக்கட்டும், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆம்பியர் வண்டியில் வரக்கூடிய பேட்ரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பென்லிங் ஃபால்கான் அப்படிங்கிற மாடலில் வரக்கூடிய பேட்டரி, தண்ணி இறங்கிட்டு. இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைக் பேட்ரி என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி, நம்ம சரி பண்ண முடியும் முடியாதுங்கிறத நம்மளுக்கு அனுப்பி விட்டிங்கன்னா பார்த்து சொல்லிடுவோம். பார்க்கறதுக்குள்ள லேபர் பார்த்திங்கன்னா பெரிய பேட்ரி, நம்ம எலக்ட்ரிக் பைக்கு வரக்கூடிய பேட்டரியை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே நேரத்தில் நம்ம சரி பண்ண முடியும்னா சரி பண்ணிடுவோம். ஒரு செல் ரெண்டு செல்லு போயிருந்துச்சு அப்படின்னா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஃபுல்லாக டெட் ஆகிட்டு ரொம்ப நாள் வண்டி அப்படியே போட்டு அப்படின்னா பூஸ்ட் அடித்து சார்ஜ் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை அப்படின்னா புது பேட்டரினாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு two to three days customer time கொடுத்தாங்கன்னா அந்த டைமுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுத்தா மட்டும் பண்ணி கொடுத்துடலாம். என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.